பேரா மாநிலத்தில் பதினெட்டு ஆலயங்களுக்கு அதிரடி நோட்டீஸ். பேரா மாநிலத்தில் ஆலயங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முறையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார். இம்மாநிலத்தை பொறுத்தவரை ஆலயங்களுக்கு முறையான பாதுகாப்பை மாநில அரசு வழங்கி வருவதாக இன்று ஈப்போவில் உள்ள மாநில நில அலுவலகத்தில் மாவட்ட நில அலுவலக அதிகாரிகளுடன் நடைபெற்ற சந்திப்புக்கு பின்னர் இவ்வாறு அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், பேரா மாநிலத்தில் அரசாங்க நிலங்களில் கட்டப்பட்டுள்ள பதினெட்டு ஆலயங்களுக்கு இடத்தை காலி செய்ய மாவட்ட நில அலுவலகம் நோட்டீஸ் வழங்கியுள்ளதை உறுதிப்படுத்தினார். அதில் சிறிய ஆலயங்களை அருகில் உள்ள பெரிய ஆலயங்களுக்கு இடம் மாற்றுவது மற்றும் பெரிய ஆலயங்களுக்கு நிரந்தர இடத்தை வழங்குவது தொடர்பாக நில அலுவலகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சிவனேசன் தெரிவித்தார். கோலகங்சாரில் அரண்மனை வளாகத்தில் உள்ள அருள்மிகு முனீஸ்வரர் ஆலயத்திற்கும் மாற்று இடம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. முன்பு அரண்மனையில் அதிகமான இந்தியர்கள் பணிபுரிந்து வந்தனர். அதனை கருத்தில் கொண்டு அங்கு ஆலயம் ஒன்றை நிர்மாணிக்க முந்தைய சுல்தான் அனுமதியை வழங்கியதாகவும், இன்று ஒரு குடும்பம் மட்டும் அங்கு உள்ளதால் அந்த ஆலயத்தை முறையே பராமரிக்க மாற்று இடம் வழங்கப்படும் என்றார். பத்துகாஜாவில் உள்ள பூசிங் அருள்மிகு முனீஸ்வரர் ஆலயத்திற்கும் நிரந்தர இட ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்தின் முந்தைய தலைவர் செய்த விண்ணப்பத்தை கருத்தில் கொண்டு அந்த ஆலயத்திற்கு புதிய இடம் அடையாளம் காணப்பட்டதாக சிவனேசன் விளக்கமளித்தார். பேராவில் அரசாங்க நிலங்களில் ஆலயங்களை கட்ட அனுமதியில்லை. அதனை மீறி ஆலயத்தை நிர்மாணித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஆலயங்களை நிர்மாணிக்க தொடர்ந்து மானியம் வழங்கப்படும். அவ்வகையில் ஏழு எட்டு உறுப்பினர்களை கொண்டு செயல்படும் ஆலயங்களுக்கு நிதி வழங்கப்படுவது கேள்விக்குறியாக உள்ளது. ஆலயங்களில் குறிப்பாக அந்த வட்டாரங்களில் உள்ள மக்களை உறுப்பினர்களாக வைத்திருக்க வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். சொந்த நிலங்களில் ஆலயங்கள் கட்ட தடையில்லை, முன்னதாக அரசாங்கத்தின் அனுமதியை பெற வேண்டும் என வலியுறுத்தினார்.
என்கிட்ட எத்தனை அங்கத்தினர் இருக்காங்க, அவங்க பேர் பட்டியலெல்லாம் அவங்க கொடுக்கணும். திருப்தியாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு நிதி இருக்குது. அதுக்குன்னு நான் ஆலயங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்ல, நிதி வந்துட்டு அரசாங்கத்தோட நான் கொடுத்து தான் ஆகணும். அது கொடுக்கும் போது அது முறையாக போய் இது சேர வேண்டிய இடத்துல சேருதா அப்படி பார்க்கணும். இன்று வந்துட்டு பாருங்கள், மீட்டிங்கில் வந்திருக்கு. இவங்க எல்லாம் வந்துட்டு அனுமதி இல்லாமல் கட்டியிருக்காங்க. சில இதெல்லாம் பார்த்தா இந்த நடுத்தர ஆலயங்கள். ஆனால் பெரும்பாலான ஆலயங்கள் இப்போ அடிபடுற ஆலயங்கள்னு பார்த்தா இந்த மதுரை மதுரை வீரன், முனீஸ்வரன், முனியாண்டி ஆலயங்கள். ஒரு ஆலயம் வந்துட்டு கோலக்கங்சாலில் வந்து அரச அரண்மனை இருக்குதுன்னு தெரியும். அந்த அரண்மனை விழா வளாகத்திலேயே ஒரு ஆலயம் பேரா இந்த மலேசியாவில் இருக்குதுன்னா அது பேரா கோலக்கங்சா அரண்மனையில் தான் இருக்குது. இப்போ அதை வந்துட்டு அங்கேருந்து நான் எடுக்கணுன்ட்டு ஒரு புகார் வந்திருக்கு. அது எப்படி அங்கே உருவாச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அப்போ உள்ள மன்னர் சுல்தான் அவர் வந்துட்டு அவரோட மாளிகையில் வந்துட்டு அங்கே இந்தியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ அவர்களுக்குன்னு அந்த இடத்த ஒதுக்கீடு பண்ணியிருக்காரு. இப்போ அங்கே வந்து ஒரே ஒரு குடும்பம், ஒரு அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த ஆலயத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பெருசாக எதுவும் செய்யலை திருவிழாலாம். ஆனால் அதுக்கு வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து வேறு இடம் நம்ம பார்த்தாச்சு. அந்த ஆலயம் வந்து கூடிய விரைவில் வேறு இடத்துக்கு நம்ம மாற்றி அதற்கு வந்து அங்கீகாரம் முறைப்படி அந்த நிலப்பட்டாலாம் வழங்கப்படும். பிறகு அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மூணு ஹாஸ்பிட்டலில் வந்து ஆலயங்கள் இருக்குது. ஒன்று தைப்பிங் ஹாஸ்பிட்டல், மற்றொன்று வந்து தாப்பா ஹாஸ்பிட்டல், மூன்றாவது வந்து பத்துகாஜா ஹாஸ்பிட்டல். இந்த மூணு ஹாஸ்பிட்டல்லையும் நான் சொல்லியிருக்கேன், அந்த பங்காராவை கூப்பிட்டு அது மேலே எந்த நடவடிக்கையும் இருக்கா இருக்குதுங்க, இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். ஜேகா நிலத்துலேயும் புகார் வந்திருக்கு, ஸோ அதுவும் கவனிக்கப்படும். ஆனால் இன்றைக்கி உக்காந்து இங்கே பேசினதில் வந்துட்டு ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் ஆலயங்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாச்சு. அவங்க தொடர்ந்து அங்கே இருக்கலாம். அவங்களுக்கு நிலமும் நம்ம வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். மித்த ஆலயங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த ஆலய நிர்வாகத்தினர் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவோம். பேச்சுவார்த்தை முடிஞ்சு மூலம் அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்தா அவர்களுக்கு வேறு நிலம் பா பார்ப்போம். எந்தெந்த ஆலயங்கள் சிறிதாக இருக்குதோ அந்த ஆலயங்களை வந்துட்டு பெரிய அங்கே இருக்கிற அந்த வட்டாரத்தில் இருக்க பெரிய ஆலய ஆலயங்கிட்ட நம்ம சேர்ப்பது தான் நல்லது. இந்த முனீஸ்வரன் ஆலயம் பூசைங்களை கடந்த வாரம் வந்துட்டு நான் போனேன், அந்த ஆலயத்தை பார்த்தேன். சில நேரத்தில் வந்து நம்ம ஆலய தலைவர்கள் வந்து நியாயமாக நடந்துக்க மாட்டேன்றாங்க. அதை நான் வெளிப்படையாக சொல்லணும். என் பக்கம் இந்து சங்கம் இருக்காங்க, அவங்களும் ஒத்துக்குவாங்க. அந்த ஆலயத்தை பாருங்கள், அந்த ஒரே ரோடு தான் போகுது. ஒரு அந்த ரோடு வந்துட்டு ஒரு இரநூறு மீட்டர். அந்த ரோடு இரநூறு மீட்டர்னால் இறுதியில் போயிட்டு அவங்க கட்டியிருக்காங்க அந்த கோயிலை. கேட்டால் வந்து நூற்றி இருபத்தி ஏழு வருட கோயிலுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பலகை கோயில் தான். அந்த இடத்து அந்த இடம் வந்து இவங்க சொந்தம் இல்லை. அப்படியே நூற்றி இருபத்தி ஏழு வருட கோயிலாக இருந்தால் இவங்க ஏன் போயிட்டு அப்பயே போய் நிலத்துக்கு அப்ளை பண்ணல? ஆனால் வந்துட்டு இதுக்கு முன்பு ஒரு தலைவர் இருந்திருக்கார் அந்த கோயிலில். அந்த தலைவர் வந்து விண்ணத்தை விண்ணம் பண்ணியிருக்காரு நிலத்துக்கு. அப்போ அந்த தலைவரை பொறுத்த வரைக்கும் நான் வேறு இடத்துக்கு போகிறேன், சொந்த நிலம் கொடுங்க அப்படின்னு. அதே ரோடில் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு நூறு மீட்டர் முன் இன்னொரு நிலம், அழகான நிலம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு சிறிய அரசாங்க நிலம் இருக்குது. அரசாங்கம் சொல்லுது, நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்துக்கு நீங்கள் வந்துருங்க, அது பக்கத்தில் இருக்க நிலமும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள், நீங்கள் கோயில் வளர்ச்சி எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஆலோசனையெல்லாம் சொல்லி அவர்கிட்ட வந்து நான் வந்துட்டு சரி ஒரு நிதியும் உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கும் இந்த மாறுறதுக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒரு வாரம் நீங்கள் கூட்டம் போட்டு முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு வந்து மறுநாளே வந்து அறிக்கை விடுறாரு பத்திரிக்கையில், நாங்கள் போக மாட்டோம். அப்போ இவர் வந்துட்டு என்ன அரசாங்கத்தை மிரட்டுறாரா இவர்?
இதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் இல்லை. அந்த நிலம் உனக்கு சொந்தம் இல்லை. நாளைக்கு வந்துட்டு அதே மேம்பாட்டாளர் வந்துட்டு இந்த கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு உடைக்கிறேன் அப்படின்னு ட்ராக்டர்லாம் அழைச்சிட்டு வந்தால் இந்த ஹீரோ கொஞ்சம் பேர் இருக்காங்க, டிக்டாக்லாம் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் அரசாங்கத்தை குறை சொன்னாங்கன்னா இவங்க மேலே சட்டம் தான் பாயும். ஏன்னா அரசாங்கம் இப்போ உதவி செஞ்சிருச்சு. அரசாங்கம் இப்போ செஞ்சதில் உதவி செஞ்சு பத்து வருஷம் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்துலேயே நிலம் வழங்கியாச்சு. யாரோட விண்ணப்பம் அப்போ இல்லை தலைவர், இப்போ உள்ள தலைவர் சொல்ல நான் போக மாட்டேன்ட்டு. அப்போ நாளைக்கு ஒரு தலைவர் வந்து அவர் வேறு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அரசாங்கம் சும்மா இருக்க போகிற பொதுமக்கள்கிட்ட நான் ஒன்று கேட்டுக்கிறேன், ஒரு விஷயத்தை பற்றி உணர்ச்சி படாதீங்க, அதில் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. யாரோ ஒருத்தர் டிக்டாக் இது ஹேண்ட்ஃபோனில் டிக்டாக் எடுத்து போட்டார், அது உண்மையை நினச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே ஒன்று கூடாதீங்க. இந்த மாதிரி தலைவர்கள் வந்துட்டு சமுதாயத்துக்கு தேவையில்லை. அந்த ஆலயத்தோட அந்த ஆலயத்தோட நன்மைக்கும் உழைக்க மாட்டாங்க. இது ஒரு தனி நபரோட நன்மைக்காக தான் அவர் உழைக்கிறாரு. ஏன்னா அரசாங்கம் கொடுத்து நீ போக மாட்டேன்ற, நான் போய் அழகான ஒரு கோயிலை கட்டிக்கோ, பக்கத்தில் வந்துட்டு காடி பாக்கு ஒன்று வச்சுக்கோ, வருங்காலத்துக்கு நீ வச்சுக்கோ. அங்கே வந்து மலாய்க்காரன், அங்கே மலாய்க்காரங்க இருக்காங்க. நான் பார்த்தா அங்கே மலாய்க்காரங்க இல்லை. ஆனால் அந்த நூறு மீட்டரில் வந்துட்டு எத்தனை மலாய்க்காரங்க இருக்காங்கன்னா யாருக்கும் இல்லைங்க. நான் இறங்கி பார்த்தவன் நான். அப்போ இந்த பொய்யெல்லாம் வேணாம், உண்மையை பேசுங்க. இப்போ வந்துட்டு இந்து தர்ம மாமன்றம், இந்து சங்கம் எல்லாம் என் கூட இருக்கிறாங்க, எல்லாம் இணைந்து வேலை செய்கிறாங்க. இந்த பேராக்லேருந்து வெளியே கொஞ்சம் ஹீரோ நினச்சிட்டு கொஞ்சம் அறிக்கை விட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே ஒற்றுமையாக இருக்கிறோம். அப்போ வந்து இதை வந்து குழப்பாதீங்க. நீங்கள் நீங்கள் வந்துட்டு ஸ்லாங்கோரை பார்த்துங்க, அங்கே கோலாலம்பூர் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா கோலாலம்பூரில் நீங்கள் செஞ்சது இங்கே இந்த பாதிப்பு இங்கே வருது. அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் இப்போ அறிக்கை விட்டுட்ருக்காரு.
Lima orang boleh buat satu kuil. Dan uh, amalan kaum Hindu adalah jangan tinggal di tempat yang tidak ada kuil. Jadi kalau tidak ada kuil, dia masih nak tinggal sana, dia buat satu kuil. Jadi satu keluarga cukup buat satu kuil. Jadi ini secara amalan selama ini. Tapi minda itu kena tukar. Tak boleh lah.